Hello friends, welcome to D K lifestyle. டேஸ்டியான போண்டா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு உளுந்தை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற போட்டு வச்சுட்டேன். இப்போது இதை வேறு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இதை அப்படியே வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், கேரட்டு சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு எந்த வெஜிடபிள் இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். பீன்ஸு, குடமிளகா கூட நீங்கள் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடல மாவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த கடல மாவு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, போண்டா எவ்வளோ நேரம் ஆனாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்குள்ளேயே ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எடுத்து போகும்போது நம்மளுக்கு உருண்டை உருட்டுற ஷேப்புக்கு வரணும். இப்போது ஒரு சைடு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவை வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் குட்டி குட்டி சைஸில் சேர்த்துருக்கேன். பெரிய சைஸாக கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, டேஸ்டியான போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லவ்வோடு சமைங்க, டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.